வான்மழையில் தான் நனைந்தால் பால் நிலவும் கரைந்திடுமா? தீயினிலே நீ இருந்தால் நிலவொளிதான் சுகம் தருமா? மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது, கும் அந்தரத்தில் ஆடவிட்டு ஆலமரம் சாய்ந்தது. இன்பம் சுமக்க வைத்த மாமா என்னை தவிக்க விடலாமா? என்னை தவிக்க விடலாமா? அன்பை சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து இன்பம் சுமக்க வைத்த மாமா என்னை தவிக்க விடலாமா? என்னை தவிக்க விடலாமா? நீ அரைச்ச சந்தனமே வாசனைதான் மாறலையே. நேசமெனும் கோட்டையிலே காவலினும் தீரலையே. பேசாமல் போனதென்ன பாசப்புறாவண்ணிலே, வீசாமல் வீசு இங்கே பாசப்புயல் மண்ணிலே. இன்பம் சுமக்க வைத்த மாமா என்னை தவிக்க விடலாமா? அன்பை சுமந்து சுமந்து அல்லும் பகலும் இணைந்து இன்பம் சுமக்க வைத்த மாமா என்னை தவிக்க விடலாமா?
ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் சவாலான போர்க்களமே. ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே, இரவானால் பகலொன்று வந்திடுமே.
நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில், லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மலையோ அது பனியோ நீ மோதிவிடு. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறது, வாழ்வாண்டாள் மகிழ்வான போர்க்களமே. உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போகக்கூடாது, என்ன இந்த வாழ்க்கை என்று எண்ணம் தோன்றக்கூடாது. எந்த மனிதன் நெஞ்சுக்குள் காயமில்லை சொல்லுங்கள், காலப்போக்கில் காயமெல்லாம் மாறி போகும் மாயங்கள். ஒளிதாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும், வெளிதாங்கும் உள்ளம் தானே நிலையான சுகம் காணும். யாருக்கில்லை போராட்டம், கண்ணில் என்ன நீரோட்டம், ஒரு கனவு கண்டால் அது தினமும் என்றால் ஒரு நாளில் நிஜமாகும். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மலையோ அது பனியோ நீ மோதிவிடு. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறது, வாழ்வென்றால் சவாலான போர்க்களமே, வாழ்வென்றால் மகிழ்வான போர்க்களமே. போராடித்தான் பார்ப்போம். மகிழ் வாழ்க்கை ஒரு போராட்டம் தான், நல்ல போராட்டம், ஓடுவோம், மகிழ்வாக இருப்போம். அனைவருக்கும் நன்றி.